போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணி 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. மாணவர்கள் புத்தக கல்வியில் மட்டுமில்லாமல் சமூக பணியிலும் ஆர்வம் செலுத்த வேண்டும். பள்ளி முதல்வர் முத்துக்குமார் பேட்டி.
இன்று 12/8/24 திங்கட்கிழமை போதை ஒழிப்பிற்கான
Kolundurai the Crescent Matric Higher Secondary ஸ்கூலுடைய பிரின்சிபல் முத்துக்குமார் பேசுகிறேன். ஆக்சுவலி நம்மளுடைய தமிழ்நாடு அரசின் ஆணைக்கிணங்க எங்களது பள்ளி மாணவர்களுக்கு எகெயின்ஸ்ட் ட்ரக் அப்யூஸ், அதாவது போதைப் பொருள் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மேலும் திருவரங்கம் கிராமத்தை செலக்ட் செய்து அந்த கிராமத்தில் போதைப்பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொருட்டு 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள், அதாவது 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பேரணி எடுத்து அவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுக்கப்பட்டது. மேலும் பள்ளி கல்வியானது புத்தக கல்வியோடு மட்டுமில்லாமல் சமுதாய பணியிலும் ஈடுபட வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களது பள்ளி மாணவர்களை இதில் ஈடுபடுத்தி கொண்டோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.